கிராமர்னு சொல்லிக்கிற இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. கிராமர்னா என்ன அதை விளங்கிக்கிறணும். இந்த இடத்துல விளக்க வேண்டியிருக்கு. இவங்கெல்லாம் கிராமர்னு சொல்லி படிக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு படித்து கொடுப்பதற்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், கிராமர்னு சொல்லி அல்ஃபியா புஸ்தகத்தை படித்து கொடுப்பாங்க, ஹிதாயத்தனை ஒன்று கொடுப்பாங்க, கத்தர்னதான்னு கொடுப்பாங்க, வேற சொல்லி நக்கண மீசானு அஜினாஸ் சஞ்சானி இதெல்லாம் படிப்பாங்க. இதெல்லாம் பாலர் பாடத்தில் படிக்கிறவங்களுக்கான கிராமர். கிராமர்னு அதை மட்டும் தான் இவங்க படிச்சிருக்கிறாங்க. எதை படிச்சு கொடுக்குறது அவனுக்கு. நாம என்ன செய்யணும், கிராமர்ல அதை படிச்சுட்டு வாசிக்க தெரிந்த பிறகு கிராமர்ல உள்ள நுழைஞ்சு அறிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று கேட்டா, இந்த அலி ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸுக்கு பாடம் ஆ எம்மா அம்மா ஈ இலைன்னு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, அந்த ரேஞ்சில் உள்ள மாணவர்களுக்கு சில சின்ன எளிமையான நுணுக்கமான ஆழமான இலக்கணங்களை எல்லாம் சொல்லாம மேம்போக்காக பெரும்பான்மையாக உள்ள ஒரு இலக்கணத்தை சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, அந்த இலக்கணத்தை சொல்லி கொடுத்துட்டு அதே அளவுல தான் இவங்களும் இருக்கிறாங்க. இலக்கணம் தெரியல, அதுல அலாண்டா மீது தான் அர்த்தம். அப்படி எதுக்கு சொல்றாங்கன்னா அதுதான் ஜாஸ்தியா வருது. வேற என்ன வேற மாதிரி இருக்கான்னு எப்படி பார்க்கணும்? இந்த அலா என்பதை இந்த இலக்கணங்கள் எல்லாம் உருவாக்குவதற்கு முன்னர் எழுதப்பட்ட இலக்கியங்களில் என்ன மாதிரிலாம் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டா இலக்கணத்தை எழுதி வச்சுக்கிட்டு அந்த புலவர்கள்லாம் என்ன செய்யல, எழுதல. அவங்க புலவர்கள் எழுதின கவிதைகளையும் இலக்கியங்களையும் பார்த்து, ஓ இப்படி பண்ணியிருக்கிறான், அப்ப இதுல இருந்து இந்த இப்படித்தான் செய்யணும், இதுல இருந்து இப்படித்தான் செய்யணும். அன்றைக்கு எழுத படிக்க தெரிந்தவர்கள் இப்ப எழுத படிக்கிறது தெரிஞ்ச சொன்னா அது கிராமர். இப்ப கவனிக்கணும், கிராமரை பொறுத்த வரைக்கும் கிராமர் உருவாக்குவதற்கு பின், உருவாவதற்கு முன், கிராமர் உருவான பிறகு அதன்படிதான் நம்ம பேசணும். இப்ப மீற முடியாது. கிராமர் உருவாவதற்கு முந்தி உள்ளது இருக்க அவன் தான் கிராமரே. கிராமருக்கு அப்பனே யாரு? இந்த கிராமர்னு தொகுத்து அலி ரலியல்லாஹு காலத்துல தான் இந்த கிராமர் உருவாக்கப்படுகிறது. அதற்கு முந்தி உள்ள மக்கள் இந்த அலா என்பதை மீதுங்கிற அர்த்தத்துக்கும் பயன்படுத்தினார்கள் அதிகமாக, அதற்காக இதற்காக என்ற அர்த்தத்திற்கும் பயன்படுத்தினார்கள். அதுக்கு ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. குர்ஆனிலே அதுக்கு ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸ்களில் ஆதாரம் இருக்கிறது, பண்டை இலக்கியங்களில் ஆதாரம் இருக்கிறது. இதெல்லாம் தேடிட்டு வர்றதுதான் இலக்கணங்கிறது. ஒழுங்கா இலக்கணம் படிக்கிறதா எப்படி படிக்கணும்னு கேட்டா, இந்த படிச்சு கொடுக்கிற சஞ்சானியோட நிக்காம ஹிதாயத்தனோடு நிக்காம இதெல்லாம் ஆரம்ப கால பிள்ளைகளுக்குள்ள இலக்கணம், இதுக்கு மாற்றமாகவே என்ன செய்யும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த அலா என்பது வேற எப்படி எல்லாம் வந்திருக்கிறது, இது மாதிரியான சொற்றொடர்கள் எப்படி வந்திருக்குன்னு அரபு மொழியை தேடி பார்த்து அப்படி சொல்லணும். என்ன செய்யறாங்க, இல்லை எது கூறுவதற்காக இஸ்மல் அல்லாவின் பெயரை அலாமா ஒன்றின் மீது, அந்த மீது அந்த மீதுன்னு காட்டுறாங்களா? அப்படி அர்த்தம் பிரிச்சு பார்த்தீங்களா, அதானே அர்த்தம். இதுதான் கிராமரா? இது என்ன கிராமரு? LKG grammar.
ஆரம்ப கட்டத்தில் எவ்வளவு பிள்ளைகளுக்கு போதுமோ அந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குற கிராமரை படிச்சுப்புட்டு அதுக்கு மாத்தமா நான் சொல்லிட்டேனா? ஏப்பா நான் சொல்லும் போது என்னுடைய ஆய்வுல நான் சொல்லும் போது என்ன செஞ்சேன், இந்த அர்த்தத்தையும் செஞ்சிருக்கிறார்கள்னு சொல்றேன். யார் செய்வாங்க? அரபு மொழி வல்லுநர்கள் இந்த அர்த்தத்தை செஞ்சிருக்கிறாங்க. எடுத்து காட்டினா இல்லையா? உங்களுடைய ஆய்வுல அதை பத்தி பதில காணா என்னென்னலாம் காட்டியிருக்கிறேன். உதாரணமா குத்துருப்பு சொல்றாரு. குத்துருப்பு தான் இந்த லோகத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து முதன்மையான ஒரு சிலர் அவர் ஒரு ஆள். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒமா துபிஹாலன் நுசுபி, அந்த நடப்பட்ட சிலைகள் மீது எது அறுக்கப்படுகிறதோ அப்படின்னு ஒரு வார்த்தை குரான்ல வருது. அலன் நுசுபி, அலா வருது. அலாண்ட மீது, அந்த சிலைகள் மீது அறுக்கப்படுறதா சிலைகளுக்காக அறுக்கப்படுறதா? இருக்கிறது அலன் நுசுபி, அலாண்டா மீது. உங்க உங்க எல்கேஜி இலக்கண பிரகாரம் என்ன அர்த்தம்? அலாண்டா மீது. அப்ப சிலைகள் மீது அறுக்கப்பட்டதை சாப்பிடாதீங்க. அப்ப சிலைகள் மீது அறுக்காம கொஞ்சம் பக்கத்துல வச்சு அறுத்தா சாப்பிடலாமா? அதான் அர்த்தம் அந்த இடத்துல. அவர் குத்துருப்பு என்ன சொல்றாருன்னா, ஒமா துபி அலன் நுசுபி என்றால் அலா பிமானல் லாமி, இந்த அலா என்பது லாமுடைய அர்த்தம், லீன்ற அர்த்தம். லீன்னா அதற்காக, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறோம்ல அல்லாவுக்காக, அந்த லீங்கிற அர்த்தத்துக்கு உரியது. இதாயா கிராமருங்கிறது. கிராமர்னா எது? இந்த பாடர் பாடத்தில் உள்ளதை வச்சுட்டு கிராமர் இருக்கக்கூடாது. அது உண்டு, அது மட்டும்தான் உண்டுங்கிறது மடமை. அரைக்கிணறு தாண்டுவது அது மட்டும்தான் இருக்குங்கிற என்னது? அரைகுறையா படிக்கிற மெத்த படிக்க, அதாவது இந்த பாதி படிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி அரை படிச்ச மூஞ்சிருமாங்கல்ல, அந்த கேஸ்ல வந்துடும் இது. படிச்சா முழுசா படிங்க கிராமரை. அப்ப இந்த கிராமர்ல அது குரான்ல இருக்கு. அல்லாவே சொல்றான் அலாவுக்கு. குரானோட அரபி மொழி நட நமக்கு தெரியலையா? ஐயா நட தெரிஞ்சதை சொல்லித்தானே அந்த அர்த்தமா நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன் நடைகளை. முந்தின என்னுடைய பதில் இதெல்லாம் சொன்னா இல்லையா? அப்ப ஒமா துபி அலன் நுசுபி அலாபிமான லாமி அதை சொல்லிவிட்டு அவர் சொல்றார், ஓஹுமா யத்தஆகபானி ஃபில் கலாம். அரபு மொழியில அலா என்பதற்கு பதிலாக லீ போடுவதும் லீ என்பதற்கு பதிலாக அலா போடுவதும் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வரக்கூடியது சாதாரணம்ங்கிறார். இதுதான் இலக்கணங்கிறது. அரபு மொழியில அவர் சொல்வதெல்லாம் பண்டைய இலக்கியங்கள்ல, கிராமர் உருவாவதற்கு முந்தைய இலக்கியங்கள்ல. குரான் கிராமருக்கு முந்தின தானே. குரான் வந்து அலிரலிரான காலத்துக்கு பிறகுதான் இந்த இலக்கணம் உருவாக்கப்படுது என்று சொன்னால், அப்ப அதுக்கு முந்தி இது அல்லாஹ் சொல்றது என்னது? அதான் இலக்கணமே. அல்லாவே லின் நுசுபிங்கிறதுக்கு பதில் அலன் நுசுபிங்கிறான்.
அது தப்பா? அது அல்ல கிராமருக்கு தப்பா பேசினாங்கிறீங்களா? அது கிராமருங்கிறீங்களா? இதான்ப்பா கிராமரு. கிராமர் முதல் கத்துக்கிறங்க. நீங்க படிச்சு கொடுக்குற கிராமர் வந்து பாலர் பாடம். அதை வச்சு இன்னும் தேடி பார்த்து எங்கெங்கெல்லாம் சொல்றோம், அந்த கிராமர் புஸ்தகத்துல இல்லை. ஆனா கிராமருக்கு முந்தைய இலக்கியங்கள்ல ஒண்ணு இருக்குதுன்னா அதான் இலக்கணம். அதுல இருந்து நான் இலக்கணம் சொல்லலாம். அதான் அந்த மொழியில அதை வச்சுதானே சட்டத்தை எழுதுனாங்க, வகியில எழுதுனாங்க கிராமர்லாம். இந்த கிராமர் எழுதுனாங்களே, இது இந்த அர்த்தம் அந்த வகையிலேயே எழுதுறான். முந்தைய இலக்கியங்களை படிச்சு படிச்சு பார்த்து, ஓ இந்த அர்த்தம், இந்த அர்த்தத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கான், அந்த அர்த்தத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கான், போடு. இப்படித்தான் இலக்கணமே எழுதப்பட்டது. இலக்கணம் எழுதுனதை பண்டைய நூல்களை பார்த்து அதில் என்ன அர்த்தத்தில் எதை எப்படி கோர்க்கிறார்கள், சேர்க்கிறார்கள், மாற்றுகிறார்கள், எப்படி ஏறாபு ஜேர் ஜபரு பேசி எப்படி செய்கிறார்கள், எல்லாத்தையும் பார்த்து அதன்படி எழுதுவதற்கு பேர் தான் இலக்கணம். அப்ப இது வந்து குத்துருப்பு சொல்றாரா? அடுத்து வந்து இப்ப சலாம் சொல்றோம். சலாம்ங்கிற வார்த்தைக்கு அலா தான் போடுவோம். அஸ்ஸலாமும் அலைக்க தானே சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கி, இப்படித்தான் சலாமுக்கு சொல்லுவோம். குரான்லையும் அப்படித்தான் வருது பரவலா. ஒரு இடத்துல வருது சலாமுன் லக்கண்டு வருது, லக்க உனக்குன்னு வருது, உன் மீதுன்னு வராம. ஆனா இந்த சலாம் என்றால் அலா தான் வரணும்னு பாலர் பாடத்தில் எழுதி போடுவாங்க. பாலர் பாடத்தில் என்ன போட்டுருவாங்கன்னா, சலாம்னு போட்டா ஒரு ஆளுக்கு சலாம் சொன்னா அதுக்கு பின்னாடி அலாங்கிறத போடணும், உன் மீது, உங்கள் மீது, உங்களுக்காகன்னு போடக்கூடாது இப்படிங்கிறது பாலர் பாடத்தில் எழுதி வச்சிருப்பாங்க. இந்த பாலர் பாடத்துக்கு முந்தின இலக்கணத்துக்கு முந்தின குரான்ல என்ன இருக்குது? சலாமுன் லக்கண்டு வருது. ஐ அழைக்க, லக்கன்னா அழைக்கன்னு அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு? குத்துருப்பு சொல்றாரு. அல்லாஹ்வே என்ன செய்யறான்னா லாமுக்கு அலாங்கிற வார்த்தை போடுற இடத்துல லா போடுறான். இப்ப யாருக்கு அரபி மொழி நட தெரியல, குரான் நபி மொழியுடைய நடை தெரியாதவர்கள் இப்படி சொல்கிறார்களாம். இது குரான்ல உள்ள விஷயமா, நான் வந்து இட்டுக்கட்டி சொல்ற ஒரு விஷயமா? இதை சொல்லித்தானே நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து இப்போ வந்து இப்ப மேற்றதான் அதன் மீது, அதாவது கால்நடைகள் மீது என்று அர்த்தம் செய்வதா, கால்நடைகளுக்காக அர்த்தம் செய்வதா, இதுதான் டாபிக். அப்ப கால்நடைகளை தந்ததற்காக அர்த்தம் செஞ்சா அர்த்தம் வேறையா போயிடுது, அதன் மீதுன்னு அர்த்தம் செஞ்சா அறுக்கிறண்டு ஆயிடுது தான் டாபிக். இப்போ வந்து அவங்க வாதம் என்னன்னு கேட்டா மீதுதான் செய்யணும் அப்படிங்கிற வாதம். என்னுடைய வாதம் ரெண்டும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம். கிராமர் பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எப்படி செய்யணும் என்றால் ஆய்வு செஞ்சு இங்கே எது பொருந்துகிறதுன்னு பார்த்து செய்யணும். அந்த அடிப்படையில் கிராமர் படி அது சரி, மீதுங்கிற நான் தப்புன்னு சொல்லல, அது மட்டும்தானே சொல்றீங்களா, அதான் தப்பு. இப்ப என்ன உதாரணமா, இப்ப அல்லாஹ் வந்து குர்ஆனை இறக்குறான்.
குரானை இறக்குறதுக்கு, இறக்குற நசலன் இருக்குல்ல, இறக்குறது யாருக்கு இறக்குறது அப்படின்னு சொன்னா அதுல வந்து என்ன செய்வாங்கன்னா அலா போடுவாங்க. அலைக்க அவர்கள் ரசூல்லா மீது இறக்கப்பட்டுச்சு, அல்லது இலைக்க. இந்த நசல குரான் இறங்குதல், வஹி இறங்குதல்ங்கிற வார்த்தைக்கு பின்னாடி என்ன வரேன், அலைகின்ற. அப்ப நசல அலா முஹம்மதின்னு வரும். என்ன அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்சல அலா அப்திஹி, அன்சலன்னு வருதுல, அதுக்கு பின்னாடி அலா மீது, அவர் மீது இறக்குறதுன்னா அவருக்கு இறக்குன்னு அர்த்தம். இப்படி அன்சலவுக்கு அலா வருது. அப்ப குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு பாருங்க, எது? இந்த பாலர் பாடம் இலக்கணத்துக்குலாம் முந்தி உள்ள குர்ஆன்ல இலக்கணத்தை இவங்க பின்னாடி எழுதுனாங்களே, அதுக்கு முந்தி உள்ள குர்ஆன்ல இலக்கணத்தை எல்லாம் மிஞ்சி இருக்கக்கூடிய குர்ஆன்ல இருக்கிறது எஹுதருள் முனாஃபிகூன, முனாஃபிக்குகள் எச்சரிக்கையாக இருக்கட்டும். அன்து நஸ்ஸல அலைஹிம் சூரத்துன், ஒரு சூரா அவர்கள் மீது அருளப்படுவது பற்றி எச்சரிக்கையாக இருக்கட்டும். ஒரு குர்ஆனுடைய ஒரு சூரா அவர்கள் மீது அருளப்படுமா, முனாஃபிக்கு மீது. அப்ப முனாஃபிக்கு மீது சூரா அருளப்பட்டு அவன் ரசூல் ஆயிடுவான். இப்ப சூரா அவர் ரசூல்லாவுக்கு அருளப்பட்டா அவங்க ரசூல் ஆயிடுறாங்க. முனாஃபிக்கின் மீது குர்ஆன் அருளப்பட்டா முனாஃபிக்கு வஹி வருதுன்னு ஆகுதுல, அப்படிதான் இருக்குது. அன்து நஸ்ஸல அலைஹிம் சூரத்துன் துனப்பியுஹும் பிமா ஃபீ குலூபிஹிம், அவங்க உள்ளத்துல உள்ளதை எல்லாம் வெளிப்படுத்துகிற ஒரு வசனம் அவர்கள் மீது இறக்கப்பட்டால் இறக்கப்படும் என்று எச்சரிக்கையா இருந்துக்கிறங்க அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல அவர்கள் மீதுன்னு அர்த்தம் செய்வதா, அவர்களை குறித்து அர்த்தம் செய்வதா? அவர்கள் மீது அர்த்தம் செய்வதற்கு பாலர் பாடத்து இலக்கணத்துல இடம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய அகீதாவுல குர்ஆன் நடையை பத்தி பேசுறாங்கல்ல, மொழி நடையின் அடிப்படையில இந்த இடத்துல அலான்னு சொல்ல இயலாது. அலைஹிம்னா லஹும், அவர்களை பற்றி, அவர்களை குறித்து தான் வசனம் வருமே தவிர அவர்கள் மீது வராது. முனாஃபிக்குடைய லட்சணத்தை எல்லாம் வெளிப்படுத்துற ஒரு ஆயத்து வரும் என்று ஜாக்கிரதையா எனக்கு இறக்கிடுவேன், உன் மனசுல என்ன வச்சிருக்கேங்கிறதெல்லாம் அறிவிக்கும் விதமாக ஒரு சூறாவை நான் இறக்கிடுவேங்கிறான். அல்லாஹ் இறக்குறது யார் மீது இறக்குறான்? அல்ல நபி தான் இறக்குறான், நபியின் மீது இறக்குறான். அல்லாஹ் என்ன செய்யறான்னா அவர்கள் மீதுங்கிறான், அவர்கள் மீது இறக்குறாங்கிறான். அவர்கள் மீது எப்படி இறக்குவான் அல்லாஹ்? அப்ப அல்லாஹ் தப்பா செஞ்சுட்டானே? உங்க பாடர் பாடத்தில் கொண்டே விட்டா தப்புன்னு இருப்பீங்க. முனாஃபிக்கின் மீது எப்படி இறக்குறது பாருங்க, அல்லாவே இலக்கணத்தை மீறி விட்டான், மொழியினுடைய அல்லாவுக்கு தெரியவில்லை, அது அர்த்தம். அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த அல்லாவுக்கு லீ லகும்னு அர்த்தம். அந்த நசல லகும்னு அவங்கள பத்தி, அவங்களை குறித்து, அவர்களுக்காக அருளப்படும் அர்த்தம் அப்படின்னு சொல்லி தஹ்ரீர் ஒரு தன்வீருங்கிற ஒரு தப்சீர்ல இருக்கிற ஆதாரமாவாது.
ஆனால் இந்த கிராமர் அல்லாஹ்வுடைய வசனத்தை எடுத்து காட்டுறாங்களா, அது ஆதாரமாகும். இந்த வசனத்தை அலைகின்ற வருது, அவங்க மீது அருளப்படாது, அவங்களை குறித்து தான் அருளப்படும். அவங்க மீது அருளப்படும்னா அப்ப நுபுவத்தே இல்லாம அடிபட்டு போயிடும், முனாஃபிக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆயிருவாங்க. அந்த டேஞ்சரான அர்த்தம் வரக்கூடாதுங்கும் போது கிராமத்துக்கு ஓரமா அந்த பாலர் பாடத்து கிராமர் இருக்குல்ல, அதை ஓரமா வச்சுட்டு ஒழுங்கான கிராமருக்கு வந்துட வேண்டியதான். சரியா? பிராட் விசாலமான கிராமருக்கு வந்துடணும். இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஓ தக்கூன அலாபிமானா லாமி தாலில். இந்த இடத்துல அலைஹிம்ல உள்ள அலா என்பது லாமுடைய அர்த்தம், அதற்காக என்ற அர்த்தத்துக்கு வந்திருக்கிறது. தன்சிலு அஜிலி அஹ்வாலிஹிம், அவங்களுடைய நிலைமையை எடுத்து காட்டுவதற்காக ஒரு வசனம் அருளப்படும் போது அப்படின்னு வருதுன்னு சொல்லி ஒரு குர்ஆன் ஆயத்தை எடுத்து காட்டி என்ன செய்யறாரு இந்த தப்சீர்காரர் வந்து, இந்த அலைகுக்கு அளவா அர்த்தம், லீதான அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் என்னதுக்கு, இதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்களா? இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் ஆய்வுல, எனக்கு தானே பதில் சொல்ல உட்காந்தீங்க. மொழிகளில் அலா அர்த்தம் இதுக்கு பேர் சொல்வதற்காக இஸ்முல் அல்லாவுடைய பேருன்னு துண்டு துண்டா பிரிக்கிறீங்களே, அது நான் இருக்குன்னு சொன்ன ஒரு விஷயத்தை போட்டு பக்கத்தை போட்டு வீணாக்கியிருக்காங்க. திரும்பவும் சொல்லுகிறோம், அந்த அர்த்தம் மறுப்பதற்குரிய அர்த்தம் இல்லை. அகராதிப்படி, நம்முடைய அகீதாப்படி, மசாயில் படி மறுக்க வேண்டிய அர்த்தம் இந்த இடத்தில். இதுதான் விஷயம். அதே தஹரீர் தன்வீர்ல இன்னொன்னு காட்டுறாரு, அல்லாஹ் வந்து நமக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும், சரியா அப்படின்னு சொல்லி பக்கராவுல 185 ரெண்டாவது சூறாவுல 185வது வசனத்தில் இருக்கிறது. அதுல என்ன வருதுன்னா, லித்து கப்பீர் உள்ளாக, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்காக. எதற்காக? அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக. நேர்வழி காட்டியதன் மீதுன்னு அர்த்தம் செய்யக்கூடாது, மீது தான் இங்க இருக்குது, அலாதான் இருக்குது. லித்து கப்பீர் உள்ளாக, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்காக, அலாமா ஹதாக்கும், அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக. இந்த அலாமா, அதே அலாமா ரசக்கு தானே வருது. அலாமா ரசக்கன்னு அலாமான்னு வந்திருக்கலாம், அதே அலாமா தான். அலாமான்னு என்ன அர்த்தம்? நேர்வழி காட்டியதற்காக அலாண்டு வந்திருக்கிறது. லிமா ஹதாக்கும் அர்த்தம் செய்யறோம். தப்பா செய்யறோம் இல்ல தப்பா இல்ல சொல்லிட்டானா? அதுவும் உண்டு இதுவும் உண்டு. நீ பின்னாடி நீ பாதி இலக்கணத்தை, பெரும்பான்மையான இலக்கணத்தை வச்சு நீ சொல்லிக் கொடுக்குறீங்க பிள்ளைகளுக்கு. டீப்பா உள்ள அவன் தேடிக்கிறணும். டீப்பான இலக்கணங்களை என்ன செய்வாங்க, நம்மளா இலக்கண நூல்கள் மேல மேல தேடி, இப்ப தமிழ்ல நம்ம படிக்கிறோம் இலக்கணம், அதுல தொல்காப்பியத்துல உள்ள விஷயமெல்லாம் நம்ம படிச்சிட்டோமா? படிக்கல. நாங்க 5ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் என்ன இலக்கணம் சொல்லி தந்தாங்களோ அந்த இலக்கணம் தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல நான் தேடிக்கொள்வதாக இருந்தால் அதுக்கு பிறகு தொல்காப்பியம் அந்த மாதிரி அதுக்குரிய நூல்கள்லாம் போய் படிச்சோம்னு சொன்னா நான் படிச்சதை விட ஒரு கடலாக இலக்கணம் இருப்பதை நான் பார்க்கலாம். அதுல இருந்து நான் எடுத்து காட்டும் போது இல்லையா நாங்க 5ஆம் கிளாஸ்ல எப்படி தானே படிச்சோம் அப்படின்னு அதை எங்க போய் நிப்பாட்டுறது?
இவ்வளவு அறியாமையில இருந்துட்டு மண்டக்கணும், வார்த்தை மட்டும் மண்டக்கணும். மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று எங்களை மாதிரி அரபி தெரியாத ஆள்கிட்ட ஏமாத்துருவீங்க, எங்களை ஏமாற்ற முடியுமாங்கிற மாதிரி வாசம். அதுல திமிர் வேற, மடமையில இருந்து கொண்டு நாங்கள் இலக்கணத்தில் கரகண்டவன் மாதிரி காட்டுறது. அப்ப இதை சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தஹரீர் தன்வீர்ல சொல்றாரு, ஒஹுவ கசீரும் பில் கலாம், இப்படி அலாண்டு வந்து மீது அர்த்தம் செய்யாம அதற்காக இதற்காக என்று செய்வது அரபு மொழியில் மிக அதிகம், ஒன்று ரெண்டு அல்ல. அப்ப இங்கே செஞ்ச இது ஆயத்தை காட்டி தானே சொல்றாரு அவரு. குரானுடைய நடைக்கும் அரபி மொழி நடைக்கும் மாத்தீங்களே, இது எந்த மொழியில உள்ளது குரானு? குரான்ல உள்ள மொழி நடையிலான எடுத்து காட்டுறோம். அப்ப இது ஒரு விஷயம். அது மாதிரி அப்ப தப்சீர் இஸ்புன் அப்துல் சலாம்னு ஒரு தப்சீர் இருக்குது. தப்சீரையெல்லாம் நான் ஆதாரத்துக்கு எடுக்கல, அதுல இருந்து அதில் உள்ள கிராமர், அவங்க கிராமர் தெரிஞ்சவங்க தானே, இவங்கள மாதிரி பாடர் பாடம் படித்த கிராமர்கள் அவங்கெல்லாம் அது முந்தினையும் படித்த ஆட்கள் தான் தப்சீர் எழுத வருவாங்க. கிராமர் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க என்ன செய்யறாங்க, ஒயக்கூனர் ரசூல் அலைக்கும் ஷஹீதா, ரசூல் வந்து உங்களுக்கு சாட்சியா இருப்பாரு, உங்கள் மீது சாட்சியா இருப்பாருன்னு அங்க இருக்குது. இந்த மீதுன்னு வந்தா எதிராக சாட்சின்னு அர்த்தம் வந்துருமா? அப்படி செய்யக்கூடாது. ஷஹீதன் அலைக்கும்னா ஷஹீதன் லக்கும் அர்த்தம், மீதுன்னு இருக்கும், உங்களுக்காக சாட்சி சொல்லுவார்னு என்ன செய்யணும், அதுக்கு பொருள் செய்யணும். இப்ப தக்குன அலாபிமான லாமி, அலாவுக்கு லாமுடைய அர்த்தம் தான் செய்யணும் அப்படிங்கிறது வருது. அப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த விஷயத்தை வந்து பகவி எடுத்து காட்டுறாரு, பைலாவியுடைய ஹாசியாவில் எடுத்து காட்டுறாங்க. அது மாதிரி இந்த மாதிரி அர்த்தம் இருக்குன்னு குருத்திபி கூட என்ன செய்யறாரு, அலா குல்லி செய்யின் ஹபீல், ஒவ்வொரு பொருளுக்கும் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லாம ஒவ்வொரு பொருளின் மீது பாதுகாவலன் குரான்ல இருக்குது. இந்த அலா குல்லி செய்யுங்கிறது லீ குல்லி செய்யுன்றது அர்த்தம் அப்படின்னு சொல்லி அலாபிமான லாமி, இது லாமுடைய அர்த்தம். அலா என்பது லீ என்ற அர்த்தம், லீண்டா அதற்காக இதற்காக, லில்லாஹி மாதிரி அந்த அர்த்தம் அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதே மாதிரி வந்து இப்ப அது முடிஞ்சிருச்சா? இப்ப இந்த வசனத்துக்கு நீங்க கிராமரே இல்லைன்ட்டீங்கல்ல, அரபு மொழி நட நீங்க படிச்சிருக்கிற முத்தி போன இலக்கணத்து மொழி நடைக்கு மாத்தன்ட்டீங்க. அப்ப இந்த தப்சீர் எழுதுறவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த வசனத்துக்கே சொல்றார்கள். இது பொதுவா அலாங்கிற அர்த்தத்துக்கு நான் எடுத்து காட்டிட்டேன். இந்த வசனத்துக்கே என்ன செய்யறாருன்னு கேட்டா எஜூசு கூடும் ஆகும், அந்த கூண அலாபிமான லாமித்தாலில், அலா என்பது லீ என்ற லாமுடைய அர்த்தத்தில் இருப்பதும் கூடும். வல் மானா அப்படிப்பட்ட அர்த்தம் என்னவென்று கேட்டால் லி எது குரு இஸ்மல்லாஹி, அல்லாவின் பெயரை கூறுவதற்காக, லி அஜ்லி மா ரசக்கஹும், அவன் ரிசுக்களித்த காரணத்திற்காக, மின் பஹீமத்தில் அண்ணாம் கால்நடைகளை அல்லாஹ் ரிசுக்காக அளித்த காரணத்திற்காக என்றும் அர்த்தம் செய்வது கூடும். அதுவும் நீங்க செஞ்சதும் கூடும் கிராமர் படி, இந்த வசனத்தில் கூடாது. அப்ப இதுல என்ன செய்யறாங்க, எதை நீங்க இல்லைங்கிறீங்களோ இருக்குங்கிறாங்களே, நாங்க மொழி நட தெரியா, அரபி மொழி தெரியாத மக்களை ஏமாத்திட்டு அங்கிற எழுதி போட்டிருக்கிறீங்களே, இந்த பீத்திக்கிற கட்டுரை பத்திரிகையில வேற போட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறார், மந்த்லி பத்திரிகையில பயங்கரமான ஆய்வுன்னு நினைச்சுக்கிட்டு. அப்ப என்ன வருது? வெக்கப்பட வேணாம், இது ஆய்வா? ஒரு இலக்கணத்தை பற்றி தான் இலக்கணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆய்வு பண்ணுமா இல்லையா? இலக்கத்துடைய அரிச்சுடைய ஆரம்ப கட்டத்தை படிச்சு வச்சுக்கிட்டு இலக்கணத்துக்கு மாத்தம், மொழி நடைக்கு எந்த மொழி நடைக்கு மாத்தம்? அப்ப இதுல இந்த வசனத்துக்கே இந்த அர்த்தம் செஞ்சிருக்கிறாங்க. அதை பொதுவா அளவுக்கு செஞ்சது வேற. தஹரீர் ஒரு தன்வீர்ங்கிற நூல்ல என்ன செய்யறாருன்னு கேட்டா, லி எதுக்குரு இஸ்மல்லாஹி லி அஜலி, லி அஜலி இதற் காரணத்திற்காக அப்படின்னு போட்டிருக்காரு. அலாங்கிற அர்த்தத்துக்கு இந்த அர்த்தமும் கூடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப மகாசினு தாவீல்ங்கிற ஒரு தப்சீர்ல எழுதியிருக்கிறாங்க, லா எபோது அந்த கூண அலா, இந்த அலா என்கிற சொல்லு, மீது என்ற இந்த சொல்லு தாலிலியத்தன் காரணத்தை சொல்வதற்காக இருப்பதும் கூடும். வல் மஅனா அப்படின்னு அர்த்தம் என்ன? மொத்த வசனத்துக்கு அர்த்தம் என்னவென்றால், லி எதுக்குரு இஸ்மல்லாஹி வஹதஹு, அல்லாவின் பெயரை மட்டும் கூறுவதற்காக, ஃபீ தில்கல் ஐயாமி அந்த நாட்களிலே, பி ஹம்திஹி வ சுக்ரிஹி வ தஸ்பீஹி, அவனை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி புகழ்வது, அறுக்கும்போது பேர் சொல்றது இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி புகழ்வது, ஒரு சுக்ரிஹி அவனுக்கு நன்றி செலுத்துவது, ஒரு தஸ்பீஹி அவனை தஸ்பீஹி செய்வது, லி அஜலி மா ரஸகஹும் மின் தில்கல் பூமி, இந்த கால்நடைகளை அல்லாஹ் ரிஸ்களித்ததற்காக அல்ஹம்து சொல்வது, சுப்ஹான் அல்லாஹ் சொல்வது, சுக்குர் செய்வது என்று இதுக்கு அர்த்தம். அல்லாஹ்வின் பெயரை கூறுவதற்கு அது அர்த்தம்னு சொல்றாங்க இந்த வசனத்துக்கு. ஏன்? ஃபைன்னஹு ஹுவ ராஸிகு லஹா வஹதஹு, இந்த கால்நடைகளை அவன் தான் நமக்கு தந்திருக்கிறான். ஒல் முத்தஃபல்லிலு அலைஹிம் பிஹா, அதை நமக்கு பெரிய அருட்கொடையாக வழங்கி இருக்கிறான். உளவு ஷா அவன் நினைத்திருந்தால் ல ஹலரஹா அலைஹிம், இந்த கால்நடைகளை மக்கள் பயன்படுத்த முடியாமல் அது மூர்க்கத்தனம் உள்ளதாக ஆக்கி இருந்திருப்பான். அப்படி இல்லாம நமக்கு இதை வந்து அருட்கொடையா தந்திருக்கிறான்ல, அதுக்கு அல்லாஹ்வை புகழ்வது. இல்லை எதுக்கு ஒரு இஸ்மல்லா அல்லாவின் பேரை சொல்லி புகழ்வது எதுக்கு? இந்த கால்நடைகள் நம்மெல்லாம் கைப்பற்ற முடியுமா? இதை வந்து நம்ம கைப்பற்றி தந்திருக்கிறானே, இல்லைன்னா இது சிங்கம் புலி மாதிரி ஒரு முரட்டுத்தனம் போன்றவைகளாக இந்த சாதுவானதை நல்லா படைச்சிருந்தானா என்ன ஆகும் என்றும் அர்த்தம் செய்யலாம். அல்லாஹ் இந்த கால்நடைகளை பாக்கியம் என்று பல வசனங்களை சொல்லியும் காட்டுகிறான் அப்படின்னு அவர் எழுதுறார் மகாசினு தாவில்ல. அப்ப இந்த வசனத்துக்கே இந்த அர்த்தத்தை அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் யாரு? அரபி மொழி அறியாத, உங்களை போன்ற அரபி இலக்கணம் படிக்காத மூடரா? அதுக்கடுத்து அஹ்காமுல் குரான் ஜஸ்ஸாசு, அவர் ஒரு பெரிய அறிஞர் தான். அவர் என்ன செய்யறாரு?
யஹ்தமிலு ஐ யுரீத லிமா ரசகஹும் மின் பஹிமத்தில் அனாம். லிமா ரசக அலாமா ரசக என்பதற்கு லிமா ரசக என்று கருத்து கொள்வதும் கூடும். லிமாண்டா காக, ரிசுக் அளித்ததற்காக. எந்த மாதிரி கூடும் என்றால் லித்து கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு நேர்வழியை காட்டியதன் மீது அல்லாவின் பெயரை சொல்லுதல் என்று வாசகம் இருந்தாலும் நேர்வழி காட்டியதற்காக அல்லாவின் பெயரை அல்லாவை பெருமைப்படுத்துவது என்று அர்த்தம் செய்யறோம் இல்லையா? அந்த வசனத்துக்கு அர்த்தம், அதாவது பக்கராவுல இருக்குன்னு நான் சொல்லி 185ல அந்த வசனத்தில் இதே மாதிரி இருக்கிற வாசகத்துக்கு அலாண்டு இருந்தா கூட லீண்டு அர்த்தம் செஞ்சீங்கல்ல, அப்படி இங்கேயும் செய்யலாமே, கூடுமேங்கிறார். அந்த அர்த்தத்தை மறுக்கல, இதுவும் கூடும்னா மொழியில உள்ளது, இதுவும் உண்டு அதுவும் உண்டு. அதனால ரெண்டு விதமா அர்த்தம் செஞ்சிருக்கிறாங்க. மூணு தர்ஜுமாக்கள் பண்ணியிருக்கிறாங்கன்னா கிராமருக்கு மாத்தமாக செஞ்சுட்டாங்க அவங்க எல்லாம். இல்ல, அவங்க கிராமர்ல உள்ளதுன்னு செஞ்சுட்டாங்க. நாம என்ன செய்யறோம்னா கிராமர்ல அது மட்டுமா இருக்கு, இன்னொன்று இருக்குதுல்ல, அப்ப இரண்டில் எது பொருத்தம்னு பார்த்து நாம செஞ்சிருக்கோம். இதுதான் டிஃபரெண்ட். அது அஹ்காமுல் குர்ஆன்ல அவர் சொல்றாரு. அதே மாதிரி தப்சீருல் முனீருங்கிற இதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எதுக்கு ஒரு இஸ்மல்லாஹி அல்லாவின் பேரை சொல்லுதல் என்றால் ஹம்துஹு புகழ்வது, சுக்ருஹு நன்றி செலுத்துறது, ஓ சனாவு அலைஹி பி தக்பீரி ஓ தஸ்பீஹி அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லி அவனை புகழ்வது, அலாமா ரஸகஹும் வஹியல் இப்லு வல் பக்ர் வல் கனமு ஆடு மாடு ஒட்டகத்தினால தந்திருக்கிறானே அதற்காக வேண்டி அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றுவதன் அர்த்தமும் கொள்ளலாம் என்று அவர் சொல்றார். ஃபதகூனு அலா லித்தஅலீலி, அலா என்பது இதற்காக என்ற அர்த்தத்திற்கு இப்போது வரும், அந்த அர்த்தத்தில் வந்திருக்குதுங்கிறார். அப்ப அலா என்பதற்கு பொதுவாக அந்த அர்த்தம் இருக்குங்கிறதுக்கு குர்ஆன் வசனங்களை காட்டி முந்தைய மொழி வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பர்டிகுலர் இந்த வசனத்திற்குமே அந்த அர்த்தத்தை என்ன செய்யறாங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஷாராவிங்கிற தப்சீர்ல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எதுக்கு ஒரு இஸ்மல்லாஹி அல்லாவின் பேரை சொல்றேன்னு அர்த்தம் என்னன்னு கேட்டா, லி அன்னக்குள்ள அமாரல் ஹஜ்ஜி மஸ்ஹூபத்துன் பி திக்ரில்லாஹி வ தல்பியத்திஹி. ஏன் அல்லாவின் பெயரை கூறுவதற்காக வழங்கியதற்காக அல்லாவின் பெயரை கூறுறோம்னு கேட்டா, ஹஜ்ஜுடைய எல்லா அமல்களுமே அல்லாவுடைய திக்ரு, அல்லாவுடைய தல்பியா அதில் அடங்கி இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் ஹுமாமின் அமலின் அத்திகில் ஹாஜு, ஹாஜி எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் இல்லா யகூலு லப்பைக் அல்லாஹும லப்பைக்குன்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறார். ஜம்ரத்துல் அகபாவுல கல் எறிகிற வரைக்கும் அவர் சொல்லுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாவின் பேரை கூறுவதற்கு வருவார்கள்னா அந்த நாட்களில் அறியப்பட்ட அந்த நாட்கள்ல ஹஜ்ஜிக்குன்னு உள்ள நாட்கள்ல வெட்டி பொழுத போக்காம அல்லாவை போற்றி புகழ்ந்து நீங்க அதுக்கு ஹஜ்ஜிக்கு வாங்க, குர்பானி கொடுப்பதற்கு வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏன் ஹஜ்ஜில் குர்பானி கிடையாது? அதை பேசிக்க வச்சுக்கிறோங்க. ஹஜ்ஜில் குர்பானி அவசியம் இல்லை.
இது அவர் சொல்றாரு. அதே மாதிரி வந்து இதை சொல்லி காட்டுறாரு. இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கு கால்நடைகளை நம்ம வசப்படுத்தி கொடுத்துருக்குறோம், அதை பார்க்கவில்லையா? அதை வந்து நம்ம இவங்களுக்கு அதை செய்ய முடியுமா? நாம் செய்யாவிட்டால் இவர்களை பயன்படுத்தி இருக்க முடியுமா அப்படின்னு யாசின்ல கேட்கிறான்ல. அவலம் ஏரோ அண்ணா கலக்கினாலகும் மிம்மா அமிலத்து ஐதீனா அண்ணா ஆமன் பகும்லஹா மாலிக்கூன். அதெல்லாம் நான் ஏறி போறீங்க, ஒரு உழுப்பு உழுப்புனா கீழே விழுந்துருவீங்க. அந்த சைஸ் என்ன, உங்க சைஸ் என்ன, ஆனா அது அடங்கி போகுதுல. இதுதான் பாக்கியம், இதுக்கு தான் நன்றி. ரிசுக் அளிப்பதற்காகன்னா அது அது முரட்டுத்தனத்தை காட்டினா உங்களுக்கு திங்க முடியாது. ஒரு காட்டில் வர காட்டு அருமை சிங்கத்தையெல்லாம் காலி கொண்டு வரதை பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நாட்டில் உள்ளதெல்லாம் ஒரு அடங்கி போகிற மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறதுக்கு நீ அருள் நன்றி செலுத்தத்தானே வேணும் அப்படின்லாம் காரணத்தை காட்டுறாரு அப்படிங்கிறத அதை பார்க்குறோம். அதே மாதிரி பஹ்ருல் முஹீத்தில்.